வணக்கம். உப்பு என்பது காலங்காலமாக நாம் பயன்படுத்தும் பொருள். உப்பில்லாத பண்டம் குப்பையிலே என்பார்கள். சோற்றில் உப்பு போட்டுதான் சாப்பிடுகிறாயா என்றும் கோபத்தில் சிலர் பேசுவதை கேட்டிருப்போம். ஆங்கிலேயர்கள் காலத்திலிருந்தே உப்புக்கு என்று தனி வரி விதித்திருக்கிறார்கள். காந்தியடிகளின் தண்டி யாத்திரை நினைவில் இருக்கலாம். வீட்டில் உள்ள கல் உப்பை வைத்து செய்யும் சில எளிமையான பரிகாரங்களை பற்றி நாம் பார்க்கலாம். உப்பு என்பது மகாலட்சுமியின் அம்சம். மகாலட்சுமி வாசம் செய்யும் 108 பொருட்களில் ஒன்று உப்பு. மஞ்சளுக்கு அடுத்தபடியாக உப்புக்கு மிக முக்கிய இடம் உண்டு. கல் உப்பையே பயன்படுத்துவது மிகவும் நல்லது. உப்பை அடுப்புக்கு பக்கத்தில் வைக்க வேண்டும். அடுப்பின் வலது பக்கம் வைக்க வேண்டும். உப்பை பீங்கான் ஜாடியில் வைக்க வேண்டும். கண்ணாடி பாத்திரம் அல்லது ஜார்களில் வைக்கலாம். அதற்கு கீழே ஒரு பலகை அல்லது தட்டில் வைத்து அதற்கு மேலே உப்பை வைக்க வேண்டும். பிளாஸ்டிக், சில்வர் பாத்திரங்களில் வைக்கக்கூடாது. கண்ணாடி அல்லது பீங்கானை கழுவி சுத்தம் செய்து காய வைத்து பயன்படுத்த வேண்டும். வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக சுத்தம் செய்யக்கூடாது. ஜோதிடத்தில் உப்பு என்பதின் காரக கிரகம் சுக்கிரன் ஆவார். எண்ணெய் என்பது சனீஸ்வரரை குறிக்கும். எண்ணெயும் உப்பும் அருகருகே வைக்கப்பட வேண்டும். சனி சுக்கிரன் சேர்க்கை லக்ஷ்மி கடாட்சமாகும். உப்பு சுத்தமான வீட்டில் தீரும் முன்பே வாங்கி வைத்துவிட வேண்டும். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் உப்பு வாங்குவது மிகவும் நல்லது. கல் உப்புக்கு நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்த்து பாசிட்டிவ் எனர்ஜியை வெளிவிடும் தன்மை உண்டு. கல் உப்பை பயன்படுத்தி எளிய முறையில் பரிகாரம் செய்யலாம். கடைகளில் கிடைக்கும் பொடி உப்பை விட கல் உப்பையே பயன்படுத்த வேண்டும். ஹிமாலயன் ராக் சால்ட்டான சிவப்பு உப்பும் அதிக அளவில் பயன்பாட்டில் உள்ளது. இது தைராய்டு பிரச்சனைக்கு தீர்வு தருவதாக அமையும். கல் உப்பு பரிகாரம் என்பது எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை ஆற்றலை ஈர்க்க உதவும் ஒரு எளிய முறையாகும். இதை வைத்து கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, வீட்டில் உள்ள பிரச்சனை, மனப்பிரச்சனை போன்ற எல்லாவற்றையும் தீர்க்க முடியும். பரிகார முறைகளில் முதலில் வீட்டை சுற்றிலும் 4 மூலைகளிலும் கல் உப்பு சிறிய கிண்ணத்தில் வைக்க வேண்டும். 15 நாட்களுக்கு ஒரு முறை எடுத்து மாற்ற வேண்டும். அந்த உப்பை ஓடும் நீரில் தண்ணீரில் கரைக்கலாம். கடன் தொல்லை நீங்க ஒரு சிறிய கிண்ணத்தில் கல் உப்பு மற்றும் 1 ரூபாய் நாணயத்தை வைத்தால் கடன் தொல்லைகள் விரைவில் குறையும். செல்வம் சேர கல் உப்புடன் ஒரு கிண்ணத்தில் 4 கிராம்பு வைப்பது செல்வம் சேர உதவும். கிராம்பு மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான பொருளாகும்.
பூஜை அறையில் கல் உப்பை வைத்து அதன் மேல் மண் அகல் விளக்கு வெள்ளிக்கிழமை வைத்து வழிபடுவது லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், சுபிட்சம் பெருகும். மன அழுத்தம் தீர தினமும் கல் உப்பை குளிக்கும் நீரில் கலந்து குளிப்பதால் சரும பிரச்சனைகள் தீரும், எதிர்மறை சக்திகள் விலகும். கடலில் குளிப்பதும் மிகவும் நல்லது. இதனால் பதற்றம், மன அழுத்தம் குறையும், பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். வீட்டை சுத்தம் செய்ய கல் உப்பை நீரில் கலந்து அல்லது கடல் நீரில் வீடு முழுவதும் கழுவி துடைக்க வேண்டும். இது வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தையும் நீக்கிவிடும். வறுமை மாற வீட்டின் தென்மேற்கு மூலையான கன்னி மூலையில் ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு சிட்டிகை உப்பு கலந்து வீட்டின் தென்மேற்கு மூலையில் வைத்து விடுங்கள். இது வீட்டின் வறுமையை விலகச் செய்யும். குறிப்பிட்ட இடைவெளியில் நீரை மாற்ற வேண்டும். வாஸ்து தோஷம் நீங்க ஒரு சிவப்பு துணியில் கல் உப்பு சேர்த்து வாசலில் கட்டி வைக்க வேண்டும். இது தீய சக்திகளை வீட்டிற்குள் அனுமதிக்காது. கண் திருஷ்டி தீமைகள் விலகும். வியாபார ஸ்தலங்களிலும் இதை வைக்கலாம். குளியல் அறையில் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல் உப்பை நிரப்பி குளியல் அறையில் வையுங்கள். இது வீட்டில் உள்ள வாஸ்து தோஷங்களை நீக்கிவிடும். வளம் வளர்ச்சிக்கு தடையான சக்திகளையும் ஒழித்துவிடும். ஆரோக்கியம் பெற, நோய்கள் விரைவில் தீர வீட்டில் உள்ள யாருக்காவது அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகிறது என்றால் ஒரு செப்பு பாத்திரத்தில் கல் உப்பை நிரப்பி படுக்கை அறையில் ஒரு மூலையில் வைத்து விடுங்கள். இதனால் ஆரோக்கியம் மேம்படும். கால் வலிக்கு லேசான சுடு தண்ணீரில் கல் உப்பை சேர்த்து 10 நிமிடம் காலை ஊற வைத்தால் கால் வலி குறையும். கல் உப்பில் ஒத்தடமும் கொடுக்கலாம். பரிகாரமாக செய்யும் உப்பை குறிப்பிட்ட நாளில் மாற்ற வேண்டியது கண்டிப்பாக செய்ய வேண்டும். 15 நாட்களுக்கு ஒரு முறை மாற்றலாம். கிறிஸ்தவர்கள் கூட மிளகு உப்பு பரிகாரம் செய்வதை கண்டிருப்பீர்கள். உப்பை மேற்கூறிய முறையில் பயன்படுத்தி பயனடையுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.